Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை. சுவாமியே சரணமையப்பா. நேயர்களே, மீண்டும் Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலையில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உள்ளத்திலே உன்னை வைத்தோம் ஐயப்பா, எங்கள் உள்ளமெல்லாம் கொள்ளை கொண்ட ஐயப்பா, சபரிமலை நாயகனே ஐயப்பா, எங்கள் ஸ்ரீ தர்ம சாஸ்தாவே ஐயப்பா, ஐயப்பா நீதான் மெய்யப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயப்பா நீதான் மெய்யப்பா, எங்கள் ஐயப்பா சரணம் ஐயப்பா. உள்ளத்திலே உன்னை வைத்தோம் ஐயப்பா, எங்கள் உள்ளமெல்லாம் கொள்ளை கொண்ட ஐயப்பா. நம் உள்ளமெல்லாம் கொள்ளை கொண்ட அந்த ஹரிகரசுதன் ஐயப்பனின் வரலாறை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நேற்று நாம் பஸ்மாசுரன் இறப்பு வரை கண்டோம். இன்று தொடர்கிறது. பஸ்மாசுரன் மடிந்த பின்பு சிவபெருமான் திருமாலின் அவதாரமான மோகினியை கண்டதும் அவர் உள்ளம் கொள்ளை போகுது. அதன் மூலமாக பத்மதளம் வானிலிருந்து கீழே பம்பை என்னும் நதிக்கரையில் அந்த பத்மலம் விழுந்து மணிகண்டன் பிறக்கிறான். பிறந்தானே எங்கள் ஐயப்பன் பிறந்தானே, பம்பை கரையில் அவதரித்தானே, பிறந்தானே மணிகண்டன் பிறந்தானே, அந்த மகிஷியை வதம் செய்ய ஐயப்பன் பிறந்தானே. பம்பை நதிக்கரையில் அவதரித்தான் மணிகண்டன். பந்தள ராஜகுமாரன், அதாவது ஐயப்பனுக்கு ஏன் பந்தள ராஜகுமாரன் என்று பெயர்? சேர நாட்டைச் சேர்ந்த பாண்டிய மன்னன் ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் தவிக்கும் பொழுது சிவபெருமான் வந்து அவர்கிட்ட சொல்கிறார், பம்பை நதிக்கரையில் ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தையை எடுத்துன்னு போய் நீ வள அப்படின்னு உத்தரவு போடுறாரு. உடனே ஓடி வரான் காட்டில். அப்படியே போது ஒரு குழந்தை சத்தம் எங்கேயோ கேட்குறது. எங்கடா அது குழந்தை சத்தம் கேட்குறதுன்னு உடனே இந்த பந்தள மன்னன் ஓடி போய் பார்க்குறான். அங்கே ஒரு குழந்தை மணியோடு அவதரித்து குழந்தை அழுதுன்றிருக்கு. இப்போ யாரோட குழந்தை விட்டு போயிட்டாங்க என்னன்னு யோசிக்கிறான். அப்போ ஒரு முனிவர் அங்கே வரார். பந்தள மன்னா, கவலைப்படாது, இது வந்து சிவபெருமான் உனக்கு அளித்திருக்கும் பரிசு.
இந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு போய் அரண்மனையில் நல்லா அவனை வளர்க்க வேண்டும். கழுத்தில் மணியோடு பிறந்ததால் இவனை மணிகண்டன் என்று அழைப்பாய் என்று பெயரும் கொடுக்கிறார். அதனால்தான் இன்னைக்கும் ஐயப்பனுக்கு மணிகண்டன். கண்டத்தில் மணியை தாங்கினான் ஐயப்பன் என்றே பெயரெடுத்தான். மணி போல் நமது வாழ்க்கையும் ஒளிரச் செய்தான் ஐயப்பனே. மணிகண்டன் என்று பெயர் கொண்டு பந்தள அரண்மனையிலே வளர்கிறான். அந்த மணிகண்டனை பார்த்ததும் ராணிக்கு அவ்வளோ சந்தோஷம். ஆஹா, நமக்கும் வந்து தாய்மை இல்லைன்னு ஒரு குறை இருந்தது, மணிகண்டன் நமக்கு சிவபெருமானே கொடுத்துருக்காருன்னு ரொம்ப ஆசையோட ஐயப்பனை வளர்க்கிறார்கள். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக ஐயப்பன் வளர்ந்து கொண்டிருக்கிறார். மகிஷியின் ஆணவம் ஆட்டம் அந்த பக்கம் போயின்ட்டுருக்கு. தேவர்களெல்லாம் என்னங்க இன்னும் எவ்வளோ நாள் தாங்க இந்த கொடுமையை நாங்கள் சகிச்சுக்கணும் அப்படின்னு முறையிடுறாங்க. மணிகண்டன் பிறந்து வளர்ந்து கொண்டிருக்கிறான். தக்க நேரம் வரும்பொழுது மகிஷியை அவர் வதைப்பார் என்று சிவபெருமான் சொல்லி தேவர்களெல்லாம் போகிறாங்க. இதனில மணிகண்டனுக்கு அந்த படிப்பு சொல்லிக் கொடுக்கறதுக்காக குருகுல வாசத்துக்கு அனுப்பி வைக்கிறார்கள். அங்கே முதன்முறையாக ஐயப்பன் ஒரு தெய்வ ஸ்வரூபம் என்பதை அற்புதமாக விளக்கும் ஒரு பகுதி இது. குரு வந்து ஐயப்பனுக்கு பாடலாம் சொல்லித்தரார். ஐயப்பனும் அது அழகாக, இதுதான் அதான் குழந்தை அம்சம்தான். அது வந்து பிறக்கும் பொழுது மாதா பிதா குரு தெய்வம். ஏன் வந்து குருவை நம்ம ஆராதிக்கணுன்றோன்னா தெய்வத்துக்கு முன்னாடி குரு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அம்மா அப்பாவுக்கு அப்புறம் நாம் வணங்க வேண்டியது பரிபூர்ணமாக குரு. குரு கடாட்சம் கோடி புண்ணியம். எந்த ஒரு துறையாக இருந்தாலும் குருவின் ஆசிகள் ரொம்ப முக்கியம். அதனால்தான் தெளிவு குருமேனி காணல். அதாவது திருமூலர் சொல்கிறார், ஒரு குரு இல்லாமல் நம்மளால் எதையுமே சாதிக்க முடியாது. அதே நேரத்தில் குருவின் சாபத்தை எப்போதும் வாங்கக்கூடாது. ஏன்னா அந்த குரு நமக்கு சாபம் கொடுத்தாருன்னா நம்ம வந்து அந்த துறையில் பரிமளிக்கவே முடியாது. அதனால்தான் வழக்கில் சொல்லுவாங்க, ஐயோயோ அவன் பெரிய குரு துரோகின்னுவாங்க. யாருக்கு வேண்டாலும் நீங்கள் வந்து துரோகம் செய்வதே தவறு. மாதா பிதா குரு என்றைக்குமே துரோகம் செய்யாத. அதுவும் குறிப்பாக இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் தலைமுறைகளுக்கு நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், பெற்றோர்களை தெய்வமாக மதியுங்கள். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தாயிற் சிறந்ததொரு கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. இந்த உலகத்திலே இரண்டே இரண்டு ஜீவன்கள் நமக்கு என்றுமே துரோகம் இழைக்காத இரண்டு ஜீவன்கள் யாருன்னா அது ஒன்று அம்மா, இன்னொன்று அப்பா. ஏன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய். அம்மாவுடைய ஒரு புனிதம் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம ஆஃபீஸ் போயிட்டு வரோம், ஓகே? ஆஃபீஸ் போயிட்டு வந்தோன்னா என்ன பண்ணுவோம்? உட்காருவோம். நேராக நம்மளோட பையன் வருவான், அப்பா எனக்கு நாளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்பா, கொஞ்சம் தயவு செஞ்சு இது பண்ணுப்பா, ரெடி பண்ணுப்பா. ஓகே. பொண்ணு வருவோம், டேடி நாளைக்கு நான் டான்ஸ் கிளாஸ் போகணும், எனக்கு வந்து பணம் கட்டணும் டேடி, ஞாபகம் வச்சுக்கோ. தங்க வருவா, அண்ணா எனக்கு நாளைக்கு அங்கே போகணுன்னா கொஞ்சம் பணம் ரெடி பண்ணி கொடுண்ணா. தம்பி வருவான், அண்ணா நான் இங்கே போகணுன்னா எனக்கு கொஞ்சம் பணம் தேவை இருக்குண்ணா, பார்த்து பண்ணுங்கண்ணா. ஒய்ஃப் வருவா, என்னங்க காலையிலேயே மளிகை சாமான் மளிகை கடைக்காரன் வந்துட்டான், பால்காரன் வந்துட்டான், எல்லாருக்கும் எடுத்து வைக்கணும். ஃபஸ்ட்டு நம்மை பெற்ற தாயார் நம்மக்கிட்ட வந்தோடனே என்ன தெரியுமா கேட்பா, பா காலையிலேருந்து ஆஃபீஸில் இருந்து இவ்வளோ தூரம் உழைச்சிட்டு வர, ஏதான் சாப்பிட்டியாப்பா அப்படின்னு கேட்பா. அதுதான் தாய் நம்மிடம் கேட்கும் முதல் கேள்வி. அதுதான் சொல்கிறாங்க பழமொழி, கொண்டு வந்தாலும் கொண்டு வராவிட்டாலும் தாய். அந்த தாய் என்ற புனிதத்திற்கு ஈடாக எவருமே இல்லை. அதனால்தான் தாய்க்கு பின் தாரம்னு சொன்னாங்களே தவிர தாய்க்கு முன்னால் யாரையுமே சொல்ல. அம்மாவோட ஒரு வசதி உலகத்தில் யாருமே கிடையாதுங்க. நமக்கு எல்லாமே அம்மா தான். தாயிற் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. இந்த அம்மா அப்பாவை நான் கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய இளைஞர் சமுதாயங்கள் அவர்கள் உயிருடன் இருக்கும் பொழுது அவரை ஆராதியுங்கள். சும்மா போனதுக்கப்புறம் ஃபோட்டோவை மாட்டி, ஐயோ எங்கள் அம்மா இருந்தால் எப்படி இருக்கும், எங்கள் அப்பா என்னை பார்க்காம போயிட்டாங்களே, நான் இவ்வளோ நல்ல நிலைமைக்கு வந்து எங்கள் அம்மா அப்பாவை நான் வச்சுக்க முடியலையே, வருத்தப்பட்டு பிரயோஜனமே கிடையாது. நீங்கள் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, அம்மா அப்பா மனது நோகும்படியாக தயவு செய்து நடந்து கொள்ளாதீர்கள். அம்மா அப்பா நமக்கு சாபம் தரமாட்டாங்க. ஏன்னா எந்த அம்மா அப்பாவும் தன்னுடைய குழந்தையை தானே தண்டிக்க மாட்டாங்க. ஆனால் அவர்கள் சிந்தும் ஒவ்வொரு துளி கண்ணீர் நமக்கு அது வாழ்விலே பெரும் கடும் விளைவை நமக்கு ஏற்படுத்தும். ஆகவே இருக்கும்போதே அம்மா அப்பாவை ஆராதியுங்கள், அவர்களை மரியாதையுடன் நடத்துங்கள், தெய்வம் போல வழிபடுங்கள். உங் நீங்கள் வந்து உங்கள் அப்பா அம்மாவை எந்த அளவுக்கு மதிக்கிறீங்களோ அதை தான் உங்கள் பசங்க பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க நாளைக்கு உங்களை மதிப்பாங்க. உங்கள் மக்கள் உங்கள் மதிக்க வேண்டும் என்றால் நீங்கள் அந்த மரியாதையை உங்கள் பெற்றோரிடம் செலுத்துங்கள் என்பதை நான் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஐயப்பன் வந்து இதுக்கு அம்மாவுக்கு எவ்வளோ பெரிய ஒரு ஸ்தானத்தை மரியாதையை கொடுத்தான்றதை நான் உங்களுக்கு சொல்ல வரேன் வரப்போகின்ற இதில்.
அப்பேற்பட்ட பெற்றோர்கள் எவ்வளோ முக்கியமோ வாழ்க்கையில், அந்த மாதிரி நமக்கு குரு ரொம்ப முக்கியம். ஒரு கரெக்டான குரு உங்களுக்கு அமைஞ்சதுன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றி, தொட்டதெல்லாம் துலங்கும். அதனால தான் இன்றைக்கி விஜயதசமி அன்னைக்கு எந்த துறையாக இருந்தாலும், அது பாட்டோ படிப்போ என்ன ஒரு லேர்னிங் ஒருத்தர்கிட்ட நம்ம கற்றுக்குறோமா, அவங்க தான் நம்ம குரு. புது விஷயத்தை கற்றுக் கொடுக்கிறார் பார்த்தீங்களா, அவர் தான் குரு. நமக்கு தெரியாத ஒன்றை நமக்கு அறியச் செய்யும் அந்த அறிவுபூர்வமான குருதான் நமக்கு வாழ்விலே முக்கியம். மாதா பிதா குரு. ஆகவே குருவை எப்பொழுதும் ஆராதிக்க வேண்டும். அந்த மாதிரி ஹரிகரசுதன் ஐயப்பனும் குருவிடம் முறையாக வேதங்கள் சாஸ்திரங்கள் அனைத்தும் பயில்கின்ற பொழுது, இப்போ இந்த குருவை பற்றி பேசணும்ல, இந்த குரு வந்து எப்படிலாம் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு முக்கியமான ரோல் பண்ணுறாருதையும் பார்ப்போம். ஏன்னா படிப்பாக இருந்தாலும் சரிங்க, எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு விஷயம் தெரியவே தெரியாது. ஸ்கூலுக்கு போகிறோம், ஃபஸ்ட் எடுத்த உடனே அ ஆ இ இ ஏ பி சி டி இதெல்லாம் யார் கற்றுக் கொடுக்குறா? ஒரு குரு. இந்த குரு வந்து நாம் அதனால்தான் தினமும் இறை வழிபாடு பண்ணும்போது குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குருர் சாக்ஷாத் பரத் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. இந்த குருவை நம்ம தொழும் பொழுது அந்த குருவின் பரிபூர்ண கடாட்சம் நமக்கு ஞானத்தை ஏற்படுத்தி ஞானம் என்னும் கடலில் நம்மை நீந்த வைக்கும் ஒரு அற்புத சக்தி தான் இந்த குரு. குருவிடம் உண்மையாக பண்போடு இருக்க வேண்டும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த குருவை வந்து ஐயப்பன் வந்து சாக்ஷாத் கடவுளாக இருந்தாலும் குருவின் உபதேசத்தை ஏற்று பாடம் பயில்கிறார். நாட்கள் போகிறது, மணிகண்டனின் அந்த வேதாபியாசம் முடிகிறது. அப்போது அந்த ஐயப்பனுடைய குருவுடைய மகன், அவருக்கு கண் பார்வை தெரியாது, காதும் கேட்காது. அப்போது தெரியும்ல, நம்ம கிளாஸுக்கு போவோம், மாதம் மாதம் டியூஷனுக்கு நம்ம வந்து பணம் கொடுப்போம் குருவுக்கு. அந்த மாதிரி குருவிற்கு காணிக்கை என்று ஒன்று செலுத்த வேண்டும். அப்போ தான் நாம் கற்றுக்கொண்டது முழு பலன் அடையும். அப்போது ஐயப்பன் கேட்குறார், குரு பரிவாரங்களோட பந்தள மன்னன் வந்து அந்த குருவுக்கு ஏகப்பட்ட பழங்கள், வஸ்திரங்கள், குரு காணிக்கைகள், தட்சணைகள், அவருடைய ஆசிரமத்திற்கு தேவையான அனைத்தும் கொண்டு வருகிறார்.
இப்போது குருவுக்கு தெரியும், ஐயப்பன் படிக்கும்போதே வளரும்போதே ஐயப்பன் ஒரு தெய்வ குழந்தை என்று அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ ஐயப்பன் கேட்குறார், உங்களுக்கு என்ன வேண்டும் குரு அப்படின்னு. எனக்கு ஒன்றும் இல்லை, என் பையன் வந்து கண்ணு தெரியாமல் வாய் பேசாமல் இருக்கான், அவனுக்கு நீங்கள் இந்த கண் பார்வையையும் அந்த பேசும் சக்தியையும் கேட்கும் திறனையும் அவனுக்கு தர வேண்டும் என்று கேட்கிறார். குரு வைத்த கோரிக்கையை மணிகண்டன் செவிசாய்த்து அந்த குருவின் மகனை அழைத்து பேசும் திறனையும் கேட்கும் திறனையும் பார்க்கும் அழகையும் கொடுக்கிறார். குருவுக்கு சந்தோஷம் தாங்கலை. ஆஹா, எப்பேற்பட்ட ஒரு ஐயப்பனே வந்து என் குழந்தைய வந்து இப்படி ஒரு குணப்படுத்திட்டார்னு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஸோ குருவுக்கு தெரிஞ்சு போச்சு, வந்திருக்கிறது சாதாரண குழந்தை அல்ல, தெய்வாம்சம் பொருந்திய அந்த ஹரிகரசுதன் ஐயப்பன் தான் அவதரிச்சிருக்கார் பூலோகத்தில். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சாஸ்தா தான் மூலம். இதில் நான் சொல்லும்பொழுது நடுவில் பூர்ணா புஷ்கலாம்பா சமேத ஸ்ரீ தர்ம சாஸ்தா திருக்கல்யாணம் பண்ணுறாங்க. கரெக்டுங்க. சாஸ்தா அவதாரத்தில் பூர்ணா புஷ்கலாம்பா எப்படி முருகன் வள்ளி தேவசேனாவோட நீங்கள் கேட்கலாம், அப்போ கூட பூர்ணா புஷ்கலாம்பா. வாழ்க்கையில் இதெல்லாம் தத்துவங்க, இன்பம் துன்பம் அந்த மாதிரி, இச்சாசக்தி கிரியாசக்தி அந்த மாதிரி தான். அப்போது தர்மசாஸ்தா என்கிற அவதாரத்திற்குத்தான் பூர்ணா புஷ்கலையோடு ஹரிகரபுத்திரனின் கல்யாணம் நடந்தது. இந்த தர்மசாஸ்தா அவதாரத்திலே கலியுகத்திலே ஐயப்பன் நித்திய பிரம்மச்சாரியாக அவதாரம் எடுத்தார். அதுதான் நாம் ஐயப்பன் என்று அழைக்கிறோம். அதனால்தான் நேமனிஷ்டைகள் ஐயப்பன் பிரம்மச்சாரியாக இருப்பதால் கடும் விரதமாக இருந்து நாம் அனைவரும் சபரிமலைக்கு செல்கிறோம். கணபதி அருளாலே பயணம் இனிதாகும், நம் விரத பலம் எல்லாம் சபரிமலை மேல் துணையாகும். அந்த சந்நியாச வாழ்க்கை வாழ்கிற அந்த அற்புதமான வைபவம் இருக்கிறது, அதை சொல்லி புரிய வைக்க முடியாது. நேராக ஒரு முறை சபரி சென்று வாருங்கள். அந்த காந்தம் போல் இழுக்கும் அந்த முகத்தை பார்க்க மீண்டும் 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 வா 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 என்னை நோக்கி அழைக்கிறது அந்த முகம். அதுதான் ஐயப்பனின் அற்புதமான அழகிய முகம். பக்தர்களே, இந்த ரீஸ்டோரிங் த எனர்ஜி அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்வார்கள், ஃபிசிக்ஸில் சொல்லுவாங்க தெரியுமா? அதாவது அந்த ஃப்ரீக்குவன்சியும் அந்த வேவ் கரெக்டாக உங்களுக்கு மீட் பண்ண லைஃப்பில் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு ப்ராப்ளமும் அப்படியே முடிச்சுகள்லாம் அவிழும் என்று சொல்வார்கள். அதுதான் சபரிமலை பயணம்.
இந்த சபரிமலையை எப்படி ஐயப்பன் தேர்ந்தெடுத்தார் அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது அந்த குரு மகனுக்கு பார்வை கொடுத்து, அந்த காது கேட்கும் திறனை கொடுத்து, அற்புதமான பேசும் சக்தியும் கொடுத்த ஹரிகரசுதன் ஐயப்பன் திருப்பி அரண்மனைக்கு வரார். ராஜ உபசாரங்கள் நல்லா ஜம்முன்னு ஐயப்பன் வளர்றார். காலம் செல்கிறது. பந்தள மன்னனின் மனைவி மீண்டும் கர்ப்பம் தரிக்கின்றாள். அப்பொழுது அவளுக்கு மற்றொரு குழந்தை பிறக்கிறது. அந்த தம்பியையும் ஐயப்பன் அழகாக பார்த்து கொண்டு வருகிறார். அப்போ வந்து பந்தள மன்னன் என்னதான் பையன் பிறந்தாலும் பந்தள ராஜாக்கு ஐயப்பன் தான் முதல் குழந்தை. ஏன்னா குழந்தையே இல்லாதவனுக்கு குழந்தை தெய்வமாக அவதரித்தவன் என்றால் அந்த ஆசை பந்தள மன்னனுக்கு போவே இல்லை. அதே மாதிரி ராணிக்கும் அதே மாதிரி தான். ராணி வந்து ஐயப்பன் தான் அவளுக்கு முதல் குழந்தை. அப்புறம் இந்த ரெண்டாவது குழந்தையும் வளர்கிறது. இதெல்லாம் பார்க்கும்பொழுது நம்ம லைஃப்லேயே தெரியும்ல, வீட்டில் வந்து எல்லாம் நல்லவங்களாக இருப்பாங்க. அதில் ஒருத்தரே ஒருத்தர் வந்து கொஞ்சம், அதை நான் வந்து தப்பாக சொல்ல மாட்டேன், ஒருவர் மீது இருக்கும் அலாதி பிரியத்தாலோ ஒருவர் மீது இருக்கும் அலாதி விசுவாசத்தினாலோ அந்த புறம் பேசும் பொழுது அந்த ஒரு ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணுறது. அந்த மாதிரி அங்கே வேலை பார்க்குற திவானுக்கு வந்து, ஏன்னா திவானுடைய பந்தள மன்னன் திவானுக்கு என்ன ஆசைன்னா, ராஜா ராணி தான் இருக்காங்க, இவங்களுக்கு அப்புறம் நம்ம தான் அரசாள போகிறோம் அப்படின்னு அவனுக்கு ஒரு பதவியின் மேல் ஒரு ஆசை. ஸோ அதனால் அவன் ஐயப்பன் வந்தது அவனுக்கு பொறுக்கவே இல்லை. என்னடா அது, இந்த வடிவேல் சொல்கிற மாதிரி ஆளே இல்லாத வீட்டில் ஆட்டையை போட்டு நம்ம நிம்மதியாக இருக்கலாம் பார்த்தோம், இப்படி கிழுப்புன்னு பேரனோத்த வந்துட்டானேன்ற மாதிரி இந்த ஐயப்பன் வந்தது திவானுக்கு தாங்க முடியவில்லை. எப்போ பார்த்தாலும் ஐயப்பன் மீது ஒரு வெறுப்பையே கக்கி கொண்டிருந்தார். நேரம் வந்தது, ராணிக்கு ஒரு மகன் பிறந்தப்புறம் திவானுக்கு இன்னும் அந்த வெறி வெறுப்பின் உச்சம். சரி, ஐயப்பனை எப்படியாவது கழட்டி விட்டா நம்ம இவனை சமாளித்து நம்ம இது பண்ணிடலாம், நாம் சொல்படி இந்த பையனை நம்ம வந்து கைக்குள்ளே போட்டுடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி ஸ்லோவாக வந்து ராணியை வந்து பாய்சன் பண்ணுறார். எப்படி? ஆ பாருங்கள், உங்கள் பசங்க உங்கள் பையன் வந்துட்டாங்க, எதுக்குங்க ஐயப்பனுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸு? ஐயப்பன் வந்து நாளைக்கு வந்து உங்கள் வீட்டுக்காரர் வந்து ஐயப்பனுக்கு வந்து மணிமுடி தரிக்கிறது முடிவு பண்ணிட்டாருன்னா உங்கள் பையன் அனாதை ஆகிடுவான். என்னதான் இருந்தாலும் உங்கள் பையன் உங்கள் வயிற்றுல பிறந்தவன், ஐயப்பன் வளர்ப்பு மகன் தானே அப்படின்னு சொல்லி அந்த பிரிவினை பேதத்தை ஸ்லோவாக ராணியோட மண்டையில் போடுறார் திவான். இதன் மூலமாக சின்ன சின்ன சலசலப்புகள், ராணி வந்து ராஜாவை என்ன சொல்லுவாங்க தெரியுமா, போட்டு பிடிக்கிட்டே இருப்பான். அந்த மாதிரி ஜஸ்ட்டு ராஜாவை போக் பண்ணிட்டே இருக்காரு கிடைக்கும் போலாம். ஆனால் பந்தளராஜா எதுக்குமே செவி கொடுக்காம பட்டாபிஷேகம் என்று நடந்தால் அது ஐயப்பனுக்குத்தான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரார். என்னதான் இருந்தாலும் நம்ம குழந்தை இல்லாத அவனுக்கு தெய்வமாக வந்தவன் தான் நமது ஐயப்பன் அப்படின்னு சொல்லி ராஜா வந்து ராணியோட எந்த ஒரு சின்ன மூவுக்கு வந்து அவர் வந்து ரெஸ்பாண்டே பண்ணல. சரி போட்டோம், கொஞ்சம் விட்டு பிடிப்போன்னு ராணியும் விட்டு பிடிக்கிறாங்க. அதுக்குள்ளே ஐயப்பனுக்கு அந்த பட்டாபிஷேகம் நடக்கிற வயசும் வருது, எல்லாமே வருது. காரண காரியங்கள் அனைத்தும் ஐயப்பனுக்கு நிகழ்கிறது. தேவர்கள் படும் துயரம், இதனால் ஐயப்பன் நிறைய திருவிளையாடல்களை வந்து அந்த விளையாடிண்டு மக்களோட மாணவர்களோட கலந்துண்டு தன்னுடைய விளையாட்டு பருவத்தை தாண்டி அந்த பட்டாபிஷேகம் வயசுக்கு வரும்பொழுது தான் இந்த பிரச்சனை வருகிறது. அதாவது எப்படி ஐயப்பன் வந்து மகிஷியை வதம் செய்யப் போகிறார் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு வைபவம். அதை காணப்போகிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில் விஷயங்கள் நடக்கும் பொழுது முடிவுகள் ரொம்ப தீர்க்கமாக எடுக்கணும். அதுதான் சொல்லுவாங்க, ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர் வந்து புறம் சொல்லும் பொழுது அது என்ன, அது உண்மையா, அதை வந்து நம்ம கண்டிப்பாக செய்யணுமா, அவங்க மேலே நம்ம வருத்தம் அடையணுமான்றதை ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து தான் வாழ்க்கையில் முடிவெடுக்க வேண்டும். அதுதான் இந்த திவான் ராணியை வந்து மைண்டை வந்து கரெக்ட் பண்ணும் பொழுது ராணி சடனாக அதை மாறுறதுக்கு உண்டான ஒரு முடிவை ஏன் எடுக்கிறாங்கன்னா அதை வந்து அவங்க அனலைஸ் பண்ணல. திவான் சொல்கிறது கரெக்டாக, நம்ம வந்து குழந்தை இல்லாமல் இவ்வளோ நாள் பாக்கியமாக இருந்தோம், குழந்தை இல்லாமல் இப்போ ஹரிகரன் சுதன் வந்து நமக்கு வந்து ஈசன் கொடுத்த ஒரு பரிசு, ஓகே நமக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, இருந்தாலும் மணிகண்டன் தான் முதல் மகனாக இருக்கணுன்றதை வந்து ராணி வந்து அதை திங்க் பண்ணல. ஸோ இப்போ இது இது இந்த ராணி வந்து அதை யோசிக்காதனால ஏற்பட்ட குழப்பங்கள் என்ன என்பதை நாம் நாளை பார்க்க போகிறோம். ஹரிகரசுதன் மகிஷியை வதம் செய்யும் நேரமும் அதற்கு தயாராகி கொண்டிருக்கிறான். இந்த அற்புதமான Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை ஐயப்பனுடன் ஒரு அற்புதமான பயணம், ஆனந்த பயணம், அற்புத பயணம். சுவாமியே சரணமையப்பா.